ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ஸ்டண்ட்டாக 5 நிமிஷத்தில் ஈஸியாக ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். கோதுமை மாவு அரிசி மாவு இருந்தால் போதும், ரொம்ப ஹெல்த்தியாக 5 நிமிஷத்தில் இந்த டிஃபன் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் நிறைய இன்ஸ்டண்ட்டான breakfast recipes நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வந்துடுங்க. அப்படியே ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அரை கப்பு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ரவை எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அரை கப்பு தயிர் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. கோதுமை மாவு வந்து கட்டியாக இருக்கும், கரைக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. கொஞ்சம் கஷ்டப்பட்டு கரைச்சிங்க அப்படின்னா நல்லா கரைஞ்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு மிக்சியில் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி இறக்குனீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக மிக்ஸ் ஆகிடும். இல்லைன்னா விஸ்கு வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு நல்லா கட்டி இல்லாமல் கலந்ததுக்கப்புறம் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. துருவன கேரட் ஒரே ஒரு கேரட் அதையும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் ஒரு 2 ஸ்பூன் நிறைய சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து ஒரு அரை டீஸ்பூன். உப்பு தேவையான அளவு. சுகர் வந்து ஆப்ஷனல் தான், இஷ்டமாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் மற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே கட்டாயம் சேர்த்துக்கோங்க. அதுவும் முக்கியமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க, தோசைக்கு ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம செய்கிற தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு தோசை வந்து தோசைக்கல்ல ஊற்றும் போது சுருண்டு வராமல் வரும். அதனால் தண்ணியாக கரைச்சிக்கோங்க. இந்த தோசை தவா ஹீட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். அதில் மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு வேணாலும் மெலிசாக திரட்டிக்கலாம், அருமையாக வரும். அதே போல் திக்காக ஊற்றினாலும் ஊற்றிக்கோங்க, உங்களோட விருப்பம். இப்போ நல்லா இதை திரட்டி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு மெலிசாக வேணுமோ அவ்வளோ மெலிசாக திரட்டிக்கோங்க.
திரட்டி விட்டுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதே போல் கடலெண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதே போல் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து செய்யலாம், நல்ல மணமாக இருக்கும். குழந்தைங்களும் நல்லாவே சாப்பிடுவாங்க. இப்போது ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து தோசை ஊற்றுனதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் மாற்றிருங்க. ஏன்னா லோலே வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா மெலிசாக ஊற்றும் போது தோசைக்கல்ல போய் ஒட்டிக்கும், தோசை எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தோசை ஊற்றுனதுக்கப்புறம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ தோசை ரெண்டு சைடுமே நல்லா பர்ஃபெக்டாக குக் ஆகியிருக்கு. நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இந்த தோசை வந்து கிறிஸ்பியாலாம் வராதுங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த தோசை கூட வந்து நீங்கள் தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி வச்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். அதே போல் சாம்பாரும் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நைட்டு டின்னருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Anitha Tasty Corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.